மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக கழக தலைவர் அவர்களின் கருத்தை வலுப்படுத்த கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இல்லந்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் தமிழ்நாடெங்கும் நடைபெற்று வருவதை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்டத்தில் ஏற்கனவே இல்லந்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. மணியகாரன்பாளையம் பகுதி வார்டு எண் பத்தொன்பது மணியகாரன்பாளையம் சங்கரலிங்கனார் வீதி பகுதிகளில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக் அவர்கள் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பில் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா தனபால், துணை அமைப்பாளர் துரை பிரவீன் மேற்பார்வையில் மணியகாரன்பாளையம் பகுதி செயலாளர்கள் மணியகாரன்பாளையம் பகுதிச் செயலாளர் அஞ்சுகம் பழனியப்பன் தலைமையில் பத்தொன்பதாவது வட்டக்கழக செயலாளர் குமார் முன்னிலையில் இல்லம்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், எம்பி ஆர்குட்டி, ஆடிட்டர் ராமமூர்த்தி, ராமச்சந்திரன், பன்னீர், ஆர் எஸ் சுந்தரம், விஜயகுமார், அசோக்குமார், துணைச் செயலாளர் வெற்றிவேல், பொருளாளர் கந்தசாமி, மகளிரணி ஜானகி, IT wing Vignesh, Balamurugan, I M W Balu, Arunachalam, Manojkumar, Stalin, Sampath, Sundarrajan, bla two பிரகாஷ், ஜவகர், புகழேந்தி, சரவணன், டேவிட், ஜேக்கப் சம்பத், பிரதீப், சின்னத்தம்பி,ஆர்.ரங்கசாமி, மணி நாய்க்கர், கணேஷ், பிரகாஷ்,gemகோபால், பால்ராஜ், சரவணன்,பெலிஸ்டன், சிவகாயத்ரி, கழக நிர்வாகிகள், இளைஞர்கள், கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர்.